வணக்கம்.
மனிதனின் தலையில் சராசரியாக ஒரு லட்சத்தி இருபதாயிரம் முடிகள் இருக்கும். தினமும் தோராயமாக எண்பதிலிருந்து நூறு முடிகள் உதிர்வது இயல்பு. அதற்கு மேல் முடி உதிர்ந்தால் அது பிரச்சனை. கோடை காலத்தில் முடியின் வளர்ச்சி வேகமாகவும் குளிர்காலத்தில் முடியின் வளர்ச்சி மெதுவாகவும் இருக்கும். உடலில் ஆரோக்கியமின்மை, மனநிலை பிரச்சனை, புரோட்டீன் குறைபாடு இவற்றினால் முடி கொட்டுவது அதிகமாகின்றது. மனிதனின் தலையில் ஒரு முடி இருபத்தைந்து தடவை மட்டுமே உதிர்ந்த பிறகும் அதே இடத்தில் மீண்டும் முளைக்கின்றது. அதற்கு மேல் விழுந்தால் வளராது.
அப்படின்னா இதுக்கு ஒரு தீர்வு இல்லையா?
தீர்வு இருக்கின்றது. இதற்கு செலவு இல்லாமல் பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தாமல் பாரம்பரிய முறைகளில் பின்பற்றுவது நல்லது. முடியில்லா பிரச்சனையாக நீடிக்கும் முடி பிரச்சனைக்கு நிச்சயம் தீர்வு காண முடியும்.
குறுக்கிட்டதுக்கு மன்னிக்கவும். உங்களின் ஆதரவு எங்களுக்கு தேவை மக்களே. புதிதாக ஆரம்பித்துள்ள எங்கள் சேனலுக்கு கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் எனும் சிவப்பு கலர் பட்டனை அழுத்தி உங்கள் ஆதரவை சப்போர்ட்டாக தெரிவிங்க மக்களே. உங்கள் ஆதரவு எங்களை போன்ற இளைஞர்களின் திறமையை ஊக்குவிக்கும்.
சொட்டை விழுவதற்கான மிக முக்கிய காரணம் மரபணுதான். அதை தவிர பல காரணங்களும் உண்டு. அதில் மன உளைச்சல், டென்ஷன், கோபம், ஊட்டச்சத்து குறைபாடு. பெண்களுக்கு பெரும்பாலும் முன்னேற்றியில் சொட்டை விழும். இதற்கு மரபியல் தவிர கூந்தலை தூக்கி இறுக்கமாக செய்வதல், அலங்காரம் செய்தல் இது ஒரு காரணமாக இருக்கின்றது.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
பெண்களை விட ஆண்களே முடி உதிர்வினால் அதிகம் பாதிப்படைகின்றனர். இதற்கு கண்டிப்பாக இரண்டு தீர்வுகள் இருக்கின்றது. ஒன்று, உடலின் உட்புறத்துக்கு தேவையான புரோட்டீன், விட்டமின் சத்துக்களை பயன்படுத்தி முடியை வளரச் செய்யலாம். மற்றொன்று, வெளிப்புறத்திற்கு தேவையானவற்றை பயன்படுத்தி முடியை வளரச் செய்யலாம்.
தேவையான பொருட்கள்.
சுத்தமான தேங்காய் எண்ணெய் அரை லிட்டர், சுத்தமான நல்லெண்ணெய் கால் லிட்டர், சுத்தமான விளக்கெண்ணெய் கால் லிட்டர், எலுமிச்சை பழ விதை ஐம்பது கிராம், மிளகு இருபத்தைந்து கிராம். இவை இரண்டையும் மிக்சியில் போட்டு விழுதாக்கி கொள்ளவும். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவு, வெட்டி வேர் ஒரு கைப்பிடி அளவு. செய்முறை: ஒரு கனமான இரும்பு கடாயில் தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய் இந்த மூன்று எண்ணெய்களையும் ஊற்றி நன்றாக சூடாக்கி லேசாக புகை வரும்போது முதலில் மிளகு விழுது, எலுமிச்சைப்பழ விழுதை போட்டு, இரண்டாவது கருவேப்பிலை விழுது, மூன்றாவது முருங்கைக்கீரை விழுது. இதை அனைத்தையும் சிறிது நேரம் கொதிக்க விட்டு பிறகு அடுப்பை அணைத்து விடவும். இறக்கி வைக்கும்போது வெட்டிவேரை அதனுள் போட்டு சிறிது நேரம் கழித்து கடாயை மூடிவிடவும். இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து அந்த எண்ணெயை வடிகட்டி ஒரு கண்ணாடி குடுவையில் போட்டு தினமும் இரண்டு முறை இந்த எண்ணெயை தலைக்கு தேய்த்து சிறிது நேரம் மசாஜ் செய்ய வேண்டும். மசாஜ் செய்வதனால் தலைக்கு இரத்த ஓட்டம் அதிகரித்து முடி வளர்ச்சிக்கு தூண்டுதலாக இருக்கும். கண்டிப்பாக இதை தொடர்ந்து இரண்டு வாரம் பயன்படுத்தி வந்தால் முடி வளர்ச்சியை உறுதியாக காணலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இதை பற்றி உங்கள் கருத்தை கீழே கமெண்டில் தெரிவிக்கவும். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே.